அன்பார்ந்த வானவில் நேயர்களே, சற்று இடைவெளிக்கு பின் உங்களை சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. நான் உங்கள் ஸ்ரீனிவாசன், ஏபி ஸ்ரீனிவாசன். வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்றைக்கி ஒரு விஷயத்தை பற்றி நாம் பேசுகிறோம். ஒரு பொதுமக்களுக்கான பயன்பாட்டு விஷயம் எப்படி அரசியல் ரீதியாக அணுகப்படுகிறது என்கின்ற விஷயங்களை நாம் அன்றைக்கி பார்க்க போகிறோம். குறிப்பாக சொல்கிறதா இருந்துச்சுன்னா, முல்லைப்பெரியாறு முல்லைப்பெரியாறு அணை நூற்றி ஐம்பத்தி ஆறு அடி நூற்றி ஐம்பத்தாறு அடி அணை நிரம்பினால் தமிழகத்தினுடைய ஐந்து மாவட்டங்கள் முழுமையாக பாசன வசதி பெறும். நடக்கிறது என்ன அப்படின்னா, இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், முல்லைப்பெரியாறு அணையினுடைய தொண்ணூறு அடிக்கு மேல் தண்ணி பெருகிய பிறகுதான் அது தமிழ்நாட்டுக்கு பயன்பாட்டுக்கு வரும். ஏன்னா தொண்ணூறு அடிக்கு மேலே தான் அந்த இரும்பு குழாய் கருடர்களை பதிச்சு அதன் மூலமாக தண்ணி மலையை குடைந்து தண்ணி கொண்டு வந்து வைகை நதியினுடைய கிளை நதிகளிலே அதை சங்கமிக்க வைக்க பின்னர் அது பயன்பாட்டிற்கு வருகிறது. ஆக தொண்ணூறு அடிக்கு மேலே உள்ள பெருகக்கூடிய தன்மை எவ்வளவோ அவ்வளவுதான் விவசாயத்திற்கான பயன்பாடு. ஆக நூற்றி ஐம்பத்தி ஆறு அடி நீர் தேக்க வேண்டும் என்கின்ற நிலை மெல்ல மெல்ல மாறி நூற்றி முப்பத்தி ஆறு அடி என்ற நிலையை கேரளா நிர்ணயிக்கிறது. சட்ட போராட்டம் நடக்கிறது. நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி வரை தேக்கிக் கொள்ளலாம் என்று உச்சநீதிமன்றம் ஆணையிடுகிறது. ஆனால் சமீபத்தில் என்னன்னு பாருங்கன்னா, நூ நூற்றி முப்பத்தி எட்டு அடி தண்ணி பெருகி வருது. இன்னமும் நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி தண்ணி வரலாம் என்கின்ற நிலையிலே கூட தமிழ்நாட்டினுடைய பொறுப்பிலே இருக்கக்கூடிய அந்த முல்லைப்பெரியாறு அணையில் கேரள அரசு வந்து அதிகாரிகள் வந்து அந்த அவங்க சைடில் போகக்கூடிய அந்த வாய்க்கால்களை திறக்கிறாங்க. ஏன்னா அணையினுடைய ஒரு பக்கம் தமிழ்நாட்டுக்கும் ஒரு பக்கம் பேபி அணைன்னு சொல்லக்கூடிய அந்த கேரளா பகுதிக்கும் அந்த தண்ணீர் செல்கிறது. அவங்க திறக்கிறாங்க.
பேபி அணை நிறையட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி, குறைஞ்சபட்சம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி நிறைஞ்ச பிறகு தான் அந்த பேபி அணைக்கு தண்ணீர் செல்ல வேணும். பேபி அணைக்கு தண்ணீர் வரத்துக்கு வேறு வேறு வழிகளும் இருக்குது. ஆக நூற்றி முப்பத்தி ஒம்பது அடி வரைக்கும் கூட இதற்கு மேல் தண்ணீரை தேக்க விடக்கூடாது என்கின்ற நோக்கத்தின் அடிப்படையில் தான் த தண்ணீரை இப்போ திறந்து விடுறாங்க. என்ன காரணம்? இதை தமிழகத்தினுடைய அரசியல்வாதியினுடைய அரசியல் கட்சியினுடைய கண்ணோட்டம் என்ன அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. இந்த தண்ணீர் திறப்பு உச்சநீதிமன்றத்திற்கு எதிர்ப்பானது, இது தவறானது என்கின்ற விஷயத்தை பாரதிய ஜனதா கட்சி மட்டுமே சொல்கிறது. மற்றது எல்லாமே அவங்க அவங்க சௌரியத்துக்கு தான் கருத்தை சொல்கிறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகள் இது சம்பந்தமாக பேச்சவே காணோம். காங்கிரஸ் கட்சி பேச்சவே காணோம். ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அது அணை நம்ம பக்கத்தில் தான் இருக்குது, நம்ம தான் பொறுப்புன்னு சொல்கிறாங்களே தவிர்த்து அந்த கேரளாவுக்கு போகக்கூடிய அந்த வாய்க்கால் வழி தண்ணீரை நிறுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை அவர்கள் முன்வைப்பதில்லை. இன்னொரு பெரிய ஆச்சரியம் என்னன்னு சொல்லி சொன்னால், சீமான் தமிழ் தேசியம் அமைக்கக்கூடியவர், அவர் சொல்கிறாருங்க, இதுக்கு மேலே சட்ட போராட்டம் நடத்த வேண்டும். மிகப்பெரிய ஆச்சரியம். அவர் சட்ட போராட்டம் நடத்தம்னு எந்த விஷயத்துக்கும் யோசனை சொன்னதே இல்லை. இலங்கைக்கு நெய்தல் படையை அனுப்பக்கூடியவர் கேரளாவுக்கு அந்த நெய்தல் படை என்னாச்சு? அவருடைய படை படை நெய்தல் படையை அனுப்பி மீட்டு கொண்டிருக்கலாமே தண்ணியை. இது சீமானுடைய ஆச்சரியமான பதில். காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், நேற்று வரைக்கும் கேரளாவினுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன், ஆஹா ஓஹோ அவரை போல ஆள் உண்டுமா தெற்கே வடக்கே, ஐயையோ, தமிழகத்தினுடைய அத்தனை பொடுசு பொட்டைகளும் கூட பினராயி விஜயனை போல ஒரு நபர் இந்தியாவிலே இல்லைங்கிற மாதிரி இங்கே உள்ள கட்சிகள் ஒரு பொருளை கிளப்பிக்கிட்டு இருந்தாங்க. அதில் நம்ம சீமானும் ஒருத்தர். அதுதான் இன்றைக்கி அவங்களால தமிழகத்திற்கு மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கக்கூடிய நிலையிலே கூட அவர்கள் உண்மையை சொல்ல தமிழகத்து அரசியல் கட்சிகள் தயங்குகிறார்கள். இதுதான் உண்மை. ஆனால் சட்ட போராட்டம் நடத்தி என்கின்ற வார்த்தையை சீமானிலிருந்து கேட்பது மிகப்பெரிய ஆச்சரியம். ஆனால் பாக்கா பாஜக சொன்னபடி இது தவறான அணுகுமுறை. பாஜகவினுடைய கிளை கேரளாவிலும் இருக்கத்தான் செய்கிறது. அது அகில இந்திய கட்சி என்பதை அறிந்த வகையில் உண்மையை எந்த இடத்திலும் யாருக்கும் மறைவில்லாமல் சொல்ல வேண்டும் என்ற அபிப்பிராயத்தில் தன்னுடைய கருத்தை பாஜக மட்டுமே வெளியிட்டிருக்கிறது. மற்ற கட்சிகள் எல்லாம் அது தன்னுடைய நிலையை உணர்ந்துதான் செயல்படுகிறதை தவிர்த்து உண்மையை உரக்கச் சொல்லவில்லை. ஆகவே அந்த சட்ட போராட்டம் நடத்தியாவது உச்ச நீதிமன்றத்தை தமிழ்நாடு அரசு அணுக வேண்டும். நூற்றி ஐம்பத்தாறு அடி உயரத்திற்கு தண்ணியை, நீர் தேக்கத்தை முழுமையாக முல்லைப்பெரியாறு அணையில் பெருக்க வேண்டும் என்பதுதான் நமது நிலை. நீங்களும் அதை ஆதரிப்பீர்கள் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.